மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ஆதி நாகராஜ் அவர்கள். வணக்கம். எலெக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாம் ஓரளவுக்கு ஓஞ்சிருக்கு. தமிழகம் முழுக்க பாஜக கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆனால் கேட்டால் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பர்சன்டேஜுக்காக தேர்தல் நிற்கல, வெற்றிக்காக தான் நிற்கிறோம்.
முதல் விஷயம், பாஜக இங்கே தோல்வி அடைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகள் இங்கே வந்து பாஜக வந்து இதுக்கு முன்னால் வந்து எம்பி சீட்டுகளில் எதுலையுமே இல்லை. அப்போ கிட்டத்தட்ட 38 இடங்கள்ல வந்து திமுக கூட்டணி தான் இருக்குது. அப்போ முழுக்க முழுக்க அது அவங்களுடைய இடம்தான் அது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்று, அதை விட பாண்டிச்சேரியில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 40 இடங்கள் இது பண்ணிங்க. 40 இடங்கள்ல பிஜேபியினுடைய கூட்டணி அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் பெரிய குளத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு தேனி அந்த இதை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் இங்கே பிஜேபி தோத்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை.
அப்படி பார்த்தா பாண்டிச்சேரியில் இருக்கிற இடமும் போயிடுச்சு இல்லைங்களா?
அது ஒரு மாற்றங்கள் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கான காரணங்கள் கண்டுபிடிச்சு அதுக்கான இது பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, இவங்க சொல்கிற மாதிரி இங்கே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் 100க்கு 100 உண்மை. என்னன்னு சொன்னோன்னா இங்கே வந்து களம் வந்து பாஜகவினுடைய களம் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட சிந்தனை உள்ள ஒரு பகுதியாகத்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதானே தவிர்த்து உண்மையான நிலவரம் அது இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இங்கே தோல்வி அடைஞ்சிருச்சு, தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அதனுடைய கோட்டையாக இருந்திருந்தால் அதை நம்ம சொல்ல முடியும். அது தோல்வி அடைஞ்சிருக்கு.
கோயம்புத்தூர் பாஜகவினுடைய கோட்டை தானே?
கோயம்புத்தூர் பாஜகனுடைய கோட்டை இல்லை. உண்மையான வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை அப்படின்னு பார்த்தோம்னா அதிகபட்சமாக பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஒரு 3 முறை ஜெயிச்சிருக்கலாம். அதிகபட்சமாக 3 முறை ஜெயிச்சிருக்கலாம். இங்கே அதிகமான முறையில் ஜெயிச்சது யார்? அது அவங்களுடைய கோட்டையாக இருக்க முடியும். அப்போ பார்த்தா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 முறை வந்து கம்யூனிஸ்ட்டு தான் இங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய கோட்டையத்தை இப்போ விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கும்போது இங்கே கோயம்புத்தூருங்கிறது ஒரு தொழில் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாக்குள்ளே கம்யூனிஸ்ட்டு தான் அங்கே கோலோச்சி கொண்டு இருந்த ஒரு பகுதி. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி கம்யூனிஸ்ட்டு தேஞ்சு கழுது தேஞ்சு கட்டெரும்பான கதையாக இப்போ கம்யூனிஸ்ட்டு முழுக்க முழுக்க போய் இன்றைக்கி திராவிட கட்சிகளை சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமையில போயிட்டுருக்கேன். ஆனால் பிஜேபிங்கிறது அப்படி கிடையாது. அன்னைக்கு ஒரு ஒரு 98ல் ஒரு இதில் வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல்னால அந்த இதில் வந்து அவங்க முன்னேறி வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஓட்டு சதவீதங்கிறது அதிகரிச்சுட்டு தான் இதாக இருக்கிறத தவிர அவங்க இது பண்ணவே இல்லை. அதனால வந்து இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இழப்பு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இது முழுக்க முழுக்க பிஜேபி அடுத்த பாதைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது வந்து தமிழக தலைவர் திரு Annamalai அவர்களுடைய ரிசல்ட் தான் என்ன வரும்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவருடைய தோல்வி திடீர்னு எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அவருடைய தோல்விக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அதே தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது, இது ஒரு தோல்வி இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா இந்த தோல்வி வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு என்ன சொல்கிறதுன்னு அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
வெற்றிகரமாக அதான் என்ன சொன்னேன்னா, கோட்டை அவங்க கிட்ட இருக்குது, ஆனால் அதை வந்து அவங்க இது பண்ணவே முடியாது. அந்த கோட்டையை வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. இன்னைக்கு 40 சீட்டு அவங்க ஜெயிச்சிருந்தாலும் கூட ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே போல தான் கோயம்புத்தூரில் வந்து இன்றைக்கே வந்து Annamalai இதில் வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாலும் கூட இதுக்கு முன்னால் நடந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு சதவீதம், ஓட்டு வாங்கின இதெல்லாம் பார்க்கும்போது Annamalai க்கு விழுந்த ஓட்டுகள் சாதாரணமாக கிடையாது. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 500 ரூபா கொடுக்குறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 300 ரூபா கொடுக்குறாங்க. இதை கண்கூடாக பார்த்த காட்சி. ஆனால் Annamalai க்கு விழுந்த ஓட்டு எந்த விதமான பணமே வாங்காமல் 4.5 லட்சம் மக்கள் ஓட்டு போட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் இது திராவிடத்துக்கு அடிக்கப்பட்ட ஒரு சாவுமணி. Annamalai வந்து தோக்கலை, ஆனால் திராவிடம் இதுக்கு வந்து அடிக்கப்பட்ட ஒரு சாவுமணியாகத்தான் இது பார்க்குவேன். 4.5 லட்சம் ஓட்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன நேற்று வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நோட்டாவே இது பண்ண முடியாதுன்னு சொன்ன ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு சர்வசாதாரணமாக 4.5 லட்சம் மக்கள் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னோன்னா அப்போ இவங்களுடைய ஆட்சியினுடைய சூழ்நிலை எந்த அளவுக்கு இதாக இருக்குது. அதனால வந்து இது தோல்வியே இல்லை.
ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா ஏதோ 1-2 இடங்கள் வரக்கு வாய்ப்பு இருந்திருக்கா?
இது ஒரு தவறான ஒரு தகவல். என்னென்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா இது பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு ஒரு தொகுதி மட்டும் நம்ம போவோம். இதே பாராளுமன்ற தொகுதியில் வானதி சீனிவாசன் ஜெயிச்ச கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் ஜெயிச்சாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஜெயிச்சாங்க. கூட்டணியில் வானதி சீனிவாசன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வானதி சீனிவாசன் ஜெயிச்ச ஒட்டுமொத்த வாக்கு எவ்வளவு?
எவ்வளோ 7
55,000 ஓட்டுகள் தான் அவங்க வாங்கி ஜெயிச்சாங்க.
வாங்கி ஜெயிச்சிருக்காங்க.
இப்போ அதிமுகவோட கூட்டணி இல்லை, இப்போ எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க? அதே தொகுதியில் எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க? அதே தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்போது இங்கே அதிமுகங்கிறது பாரதிய ஜனதா கட்சியை என்றைக்குமே வளர்றதுக்கு விட்டதே கிடையாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கூட எதிரி, அவன் நம்ம கூட மோதிட்டு இருக்கிறான். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது துரோகி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னேன்னா என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சியை வந்து வளர்றதுக்கான வேலைகளே அவங்க செஞ்சதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மேலேயும் நிர்வாகிகள் மேலேயும் அதிகமான பொய் வழக்கு போட்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான். இங்கே கோயம்புத்தூரில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளராமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் தான் முக்கிய காரணம். அதனால பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவு, Annamalai எடுக்கக்கூடிய முடிவு, அகில பாரத தலைமை எடுக்கக்கூடிய முடிவு சரியான முடிவு. தனித்து நின்று களம் காண்பதுங்கிறது சரியான முடிவு. இது எடுத்தால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி வளர முடியும். Annamalai சொன்ன போல இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் காலர் தூக்கிட்டு போக முடியும்னு சொன்னா இப்போதான் தூக்கிட்டு போக முடியும். நீங்கள் மறுபடியும் திருப்பி போய் அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியை கூட கூட்டணி வைக்கணும்னு சொன்னீங்க சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கும் இல்லை, இன்னும் 100 வருஷமானாலும் கோயம்புத்தூருக்குள்ள வளர முடியாது, தமிழ்நாட்டுக்குள்ள வளரவே முடியாது.
இப்போது இன்னொரு குற்றச்சாட்டு அடுத்ததாக வர்றது வந்து பிரதமர் Modi யோட அமைச்சரவையில் ஒரு இஸ்லாமியர்கள் கூட கேபினெட் அமைச்சராக இல்லை அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அப்போ அவங்க சொன்னது சரிதானே? இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி பாஜக அப்படின்றது சரியா?
கிட்டத்தட்ட நாடு முழுக்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா ஒரு 50-60 பாராளுமன்ற தொகுதியில் முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய தொகுதி, முஸ்லீம்கள் எம்பிகளை நிர்ணயம் பண்ணக்கூடிய தொகுதி, ஏதாச்சும் ஒரு இடத்துல பிஜேபி ஜெயிச்சிருக்குன்னு சொல்லுங்க. எந்த இடத்துல ஜெயிச்சிருக்கு? எங்கேயுமே ஜெயிக்கல. ஒன்றா சொல்லப்போனால் வயநாடுங்கிறது முஸ்லீம் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதியில் காங்கிரஸ்னுடைய கொடி அங்கே கொண்டு வர முடிஞ்சா? என்ன சொன்னாங்க? எந்த கொடி கொண்டு வரக்கூடாது? காங்கிரஸ் கொடியை கொண்டு வரக்கூடாது. போட்டாங்களா இல்லையா? கட்டளை போட்டாங்களா இல்லையா? அது போக கம்யூனிஸ்ட் அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்சி கலர்
சிகப்பு கலருக்கு பதிலா பச்சை கலர் யூஸ் பண்ணாங்க.
ஏன் பண்ணாங்க? அப்போ அவர்கள் அவன் தெளிவாக இருக்கிறாப்புல, முஸ்லீம்ஸ் வந்து தெளிவாக இருக்கிற இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு வந்து தேர்தல் பத்வாவே போட்டான். என்னன்னு சொன்னேன்னா ஒவ்வொரு முஸ்லீமும் காங்கிரஸ்னுடைய கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும். போட்டாங்களா இல்லையா? செய்தி வந்ததா இல்லையா? கேரளாவில் என்ன பண்ணாங்க? தனி விமானங்களை வச்சு என்ன பண்ணாங்க? அங்கே ஒட்டு மொத்தமாக காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு தனி விமானம் வச்சு வெளிநாடுகளில் இருக்கிறவங்க, வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்கள எல்லாம் கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வச்சாங்க அங்கே. அப்போ அவங்களோட இது வந்து என்னென்னா ஓட்டு ஜிகாத் தெளிவாக நடந்துச்சு. அங்கே வந்து காங்கிரஸ் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் தான் ஜெயிக்க வச்சாங்க. அங்கே என்ன பண்ணாங்க? கடாகட் பேங்க் என்ன வச்சு யார் அதில் பாதிக்கப்பட்டது? யார்? கடாகட் பேங்க்ல ராகுல் காந்தி சொன்னதை நம்பி 1 லட்ச ரூபா கொடுக்குறாப்புல அப்படின்னு சொல்லி நம்பி ஓட்டு போட்டவங்களுடைய அதிகமான எண்ணிக்கை முஸ்லீம்ஸ் தான். இப்படி எல்லா வகையிலையும் நீங்கள் முஸ்லீம்ஸ் எல்லா வகையிலையும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டு பாரதிய ஜனதா கட்சியில் நிற்க வச்சு யாரையுமே நீங்கள் ஜெயிக்கவே வைக்கல. ஆனால் உங்களுக்கு வந்து மந்திரி சபையில் மட்டும் இடம் கொடுக்கும்னு சொன்னால் அது எப்படி? எந்த வகையில நியாயம்? எந்த வகையிலும் அது கொடுக்கவே முடியாது.
அடுத்ததா ஆர்எஸ்எஸ்னுடைய அகில பாரத தலைவர் டாக்டர் மோகன்ஜி பாகவத் சொல்றாரு, மணிப்பூருக்கு வந்து சிறப்பு கவனம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசியிருக்காரு. அப்போ மத்திய அரசு வந்து மணிப்பூருக்கு வந்து கவனம் கொடுக்கல அப்படின்னு அவர் சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, மணிப்பூரை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி நம்ம சொல்லவே முடியாது. வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய 7 மாநிலங்கள்லேயும் நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை தான் இருந்துட்டு இருக்குது. வடகிழக்கு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 7 மாநிலங்கள்லையுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பல்வேறு குரூப்புகள் வந்து வேலை பண்ணிட்டு நாட்டுக்கு எதிராக இது பண்ணி இன்றைக்கி நீங்கள் மணிப்பூரினுடைய அந்த குழுக்களில் போய் போய் பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த நக்சலைட்டு, கம்யூனிஸ்ட்டு, கிறிஸ்தவ மிஷினரிகள் அமைப்புகள் முழுக்க முழுக்க அதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தானே அந்த 7 மாநிலங்களும் இந்தியாவுடைய பகுதியாக இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்க வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பாக இந்த மணிப்பூர் பகுதிகளில் வந்து என்னன்னு சொன்னோன்னா போதை மாஃபியாக்கள் அங்கே அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அந்த என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னா அந்த போதை பொருள்களை வந்து யார் அதிகமான ஆக்கிரமிப்பு பண்ணி மற்ற பகுதிகளை இது விநியோகம் பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் அந்த குழுக்கள் இருக்குது. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு குழுக்கள், ஒன்று வந்து கொக்கி ஆகட்டும் இல்லை மெய்த்தி ஆகட்டும், இந்த ரெண்டு குழுக்களுக்குள்ளதான் மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடந்துட்டு இருக்கு. அது அரசியல் போராட்டமாகவும் நடந்துருக்கு, அதிகார போராட்டமும் நடந்துட்டு இருக்கு. அந்த அதிகாரத்தை யாரு கைப்பற்றுறது அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்ணிட்டு இருக்கு. இந்த அதிகாரத்துல சமீபத்துல நம்ம பார்த்தோம், ஒரு என்ன சொன்னா பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி செய்தி பயங்கர போதகரமா பண்ணாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மீடியாக்களில் போய் அதை பார்த்தோம்னா என்ன சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு நிர்வாண போராட்டம் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம எவ்வளவு வீடியோக்களை அதில் நம்ம பார்த்தோம். என்னன்னா திடீர்னு வருவாங்க இராணுவமா இல்லை காவல்துறைக்கு முன்னால வந்து தன்னுடைய ஆடையில எல்லாம் களைச்சிட்டு நீ என்ன இது பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையும் இராணுவத்தையும் அடிக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்த்தோம். இது அங்க காலகாலமா நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு செய்தியை மட்டும்தான் அவங்க எடுத்து போட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க என்ன நடக்குங்கிறதே தெரியல. அந்த போதை மாப்பியாக்களுக்குள்ள வந்து இது பண்ணும்போது அது ஒரு மத ரீதியாகவும் ஒரு நக்சலைட் கும்பலாம் உள்ளார வந்து அதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு RSS அகில பாரத தலைவர் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ஆயுதம் எடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறாப்புல. அப்ப இன்னைக்கு போய் அரசாங்கம் வந்து அதை நடவடிக்கை எடுத்தா இங்க இருக்கிறவங்க கத்திட்டு இருக்கிறாங்க, ஐயோ இது வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க இது கிறிஸ்தவர்களுக்கு எதிரான இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சுன்னா எதுவுமே பேசவே மாட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எவ்வளவு குழந்தைகள் இங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க. எங்கேயோ நடக்கிறத பத்தி ரொம்ப கத்துவாங்க. ஆனா அங்க உண்மையான விளவு பிரச்சனை என்ன? இதே கனிமொழி அங்க போனப்ப அங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன கேள்வி கேட்டாங்க? உங்க வந்து எந்த விஷயமே தெரியாம கனிமொழி வந்து இது பண்றாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. உண்மையான விவரங்கள் தெரியாம பகுதி விஷயங்களை மறைச்சிட்டு தான் முழுக்க முழுக்க இது பண்றாங்க. உண்மையிலேயே அரசாங்கம் இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய வந்து அந்த ஆயுத கும்பலை வந்து முழுக்க முழுக்க அதை இரும்பு கரம் கொண்டு அடக்காத வரைக்கும் இதை நீங்க மத ரீதியாவோ இல்ல கட்சி ரீதியாவோ பார்க்காம இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். எப்படி ஒரு காலத்துல பஞ்சாப் இருந்துச்சோ மீட்டெடுத்தோமோ அதே போல இங்க கொண்டு வரேன். காஷ்மீர் எப்படி மீட்டெடுத்தோமோ அந்த மாதிரி கொண்டு வராத வரைக்கும் அங்க பிரச்சனை ஆயிட்டே தான் இருக்கு.
இப்போ சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து கிறிஸ்துவன் வருகை முன்னதே அறிவித்தது யாருன்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருக்காங்க. இல்லை, அப்படி ஒரு கேள்வி வர்றதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் எல்லாருமே அது கண்டனம் தெரிவிக்கிறாங்க?
இதே மாதிரி ஒரு கேள்வியை ஆதிசங்கரர் வந்து இந்த மதத்துக்கு செஞ்ச நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு கேள்வியை டிஎன்பிஎஸ்சியில் வச்சிருந்தா கல்வி என்ன மையமாயிருக்கு?
காவிமயமாக இருக்கு.
இப்ப கருப்பு மையமாயிருக்கா இல்லையா? வெள்ளை மையமாயிருக்கா இல்லையா? பாவாடை மையமாயிருக்கா இல்லையா? இந்த கல்வி சம்பந்தமான குழுக்கு தலைவர் யாரு? யார் அவரு?
கிறிஸ்தவர். இல்லை, லியோனி கிறிஸ்தவர்ன்றதுனால அந்த கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
கிறிஸ்தவர். அப்படித்தானே? இதனுடைய குழுக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபாதிரியார் என்ன சொன்னாப்ல, எந்த அளவுக்கு கிறிஸ்தவ விஷயத்தை நான் வந்து பாடத்திட்டங்களை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொண்டு போயிட்டேன் சொன்னாரா இல்லையா? அப்போ இதே வந்து ஒரு ஹிந்து மதத்தை பத்தி நம்ம அங்க போட்டிருந்தோம்னா உடனே இங்க என்ன பண்ணியிருப்பாங்க? ஒண்ணுமே இல்லை, எல்லாருக்கும் கல்வி திட்டம் அப்படின்னு சொன்னது சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய திட்டம். ஆனா இங்க வீரமணி என்ன சொன்னாப்ல, அதைய அது வந்து வர்ணாசிரம கல்விக்கூடம், அது கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாப்புல. ஒரு கல்வியை வந்து அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு வரக்காக சொன்ன உடனே அது வர்ணாசிரமம்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து அதாவது என்ன சொன்னேன்னா, இனிமேல் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னு சொன்னோன்னா பைபிள் படிக்கணுமா, குரான் படிக்கணுமா? இது படித்தா மட்டும்தான் இப்போ ஒரு சாதாரண ஒரு தமிழன் அவன் போய் படிக்கும் டிஎன்பிஎஸ்சியில் போய் இது பரீட்சை எழுதணும்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் அவனுக்கு எப்படி அது தெரியும்? அப்போ நீங்கள் பைபிள்ல இருந்து இது திட்டமிட்ட ரீதியாக நீ இது பண்ணீங்கன்னா அப்போ நீ பைபிள் படிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் நீ அது அந்த இது எழுத முடியும் அப்படி. இதே ஒரு கேள்வியை நீட்டில் கேட்டிருந்தா என்ன இருக்கு? நீட்டில் கேட்டிருந்தா கொய்யா மொய்யான்னு என்னை கத்திட்டு இருந்திருப்பானு. ஆனால் இங்கே கேட்டுறான்னு சொன்னால் அப்போ வந்து இந்த டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு அரசு பணியில் சேர்றவங்க கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் சேரணும்னு மறைமுக அஜெண்டா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கா? அதான் மக்கள் கேட்குறாங்க.
இல்லை, கிறிஸ்தவர்களை வளர்த்து விடுறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன நன்மை இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்?
கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஃபாதரியார் என்ன சொன்னாப்புல, இது யார் போட்ட பிச்சை?
கிறிஸ்தவர்கள் போட்ட பிச்சை, திமுக அரசாங்கம் கிறிஸ்தவர்கள் போட்ட பிச்சை.
கிறிஸ்தவர்கள் போட்ட பிச்சை அப்படின்னு தானே சொன்னாப்புல. இதுக்கு ஏதாச்சும் திமுக தலைமையோ திமுகவினுடைய அமைச்சர்களோ யாராச்சும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அப்போ என்ன சொல்றாங்க? ஆமாம், நாங்கள் கிறிஸ்தவர்களுக்காகத்தான் இருக்கிறோம். சபாநாயகர் சொன்னாப்லையா இல்லையா கிறிஸ்தவர்களுக்கு? உதயநிதி என்ன சொன்னாப்புல?
நானும் என் ஒய்ஃபும் வந்து கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுறோம்.
அப்படித்தானே சொன்னாப்புல. அப்போ இது வந்து இது இந்துக்கள் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, நீங்க தான் சொல்றீங்க. இது வந்து முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களுக்காக முஸ்லீம்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. இந்த ஆட்சி முறை அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு கோயில் கட்டோம்னா இன்னைக்கு அரசாங்கம் அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பள்ளிவாசல சர்ச்சை கட்டோம்னா இன்னைக்கு பீட்டர் அல்போன்ஸ் என்ன பண்றாப்புல, உடனடியா நீங்க கேட்கவே வேண்டியதில்லை, உடனடியா சாங்ஷன் அப்படிங்கிறாப்புல. நீங்க அதை மனு இது பண்ணவே போகுது, கட்ட முடியும் அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கோயிலினுடைய விஷயங்களை இது பண்ண முடியல. ஆனா இங்க வந்து எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்குன்னா அப்புறம் இங்க வந்து ஹிந்துக்களுக்கு ஒரு வகையான சட்டமும் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வகையான சட்டமாக தான் இந்த ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.